வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sathiyaraj. Welcome to journey with Sathi. நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோன்னா திருநெல்வேலியிலேருந்து thrissur போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கோம், கிளம்பிட்டோம். இந்த ஸ்டேஷன் வந்து கேரளாவோட ஒரு ஸ்டேஷனு, திருவனந்தபுரம் சென்ட்ரல். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. அடுத்து இன்னும் பயணிப்போம், வாங்க தொடரலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் டூர் டூர் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. உண்மை சொல்லணும்னா அது கிடையாது. நான் வந்து ஒரு என்னோடய பணி காரணமாக போகும்போது ஒரு சின்ன சின்ன கிளிப் எடுத்து வைப்பேன். அதோடு சேர்ந்து நெட்டு யூடியூப்லையோ இல்லை வந்து கூகுள்லையோ பார்த்து அந்த ஊரோட பெருமை அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சு நம்ம ஒரு வீடியோ போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் நீங்களும் தெரிஞ்சுக்கலான்னு ஒரு நோக்கத்தோடு தான் இதை வந்து பண்ணுறேன். Thank you. Guruvayur train ஸ்லீப்பர்னால கொஞ்சம் கண்டசந்தாச்சு. விடிஞ்சு பார்த்தா எர்ணாகுளம் ஜங்ஷன். பாருங்கள் எவ்வளோ ரம்மியமாக அழகான காலை வேளையில் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கூட்டம் அவ்வளோவா இல்லை. இனிமேல் இப்போ பார்க்குறதுக்கும் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் இன்னொரு பதிவுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள், காட்டுறேன். மிகவும் ரம்மியமாக அழகாக இருக்குது. எர்ணாகுளம் தாண்டின உடனே ஆலுவா அப்படிங்கிற இடத்துல தாண்டின உடனே இங்கே பாருங்களேன், இந்த காட்சியை பாருங்களேன், எவ்வளோ ரம்மியமாக அழகாக அவ்வளோ அழகாக இருக்குது. ம் எவ்வளோ பெரிய நீர்த்தேக்கம்னு பாருங்களேன். ம் நீட்டாக, குறிப்பாக சொல்லணும்னா எந்த வித குப்பை குப்பை எதுவுமே இல்லாமல் சுகாதாரமாகவும் இருக்குது, பார்க்க அழகாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக பாருங்கள், பச்சை பசேல் காடு தான். ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வந்து காடுகள் வந்து மிக அழகாக இருக்குது. ட்ரெயினில் போகும்போது வியூவை பாருங்களேன், இங்கே பாருங்களேன், எல்லாம் வந்து வீடுகளும் அழகாக இருக்குது, காடுகள் ஃபுல்லாக வந்து ஒரு காட்டுக்குள்ளே போன ஃபீலிங்கு மாதிரி ஒரு குளுமையான இது அனுபவத்தை கொடுக்குது.
இறங்கியாச்சுங்க. thrissur வந்துட்டு ஒரு வழியாக thrissur வந்து இறங்கணும்னா பசி, நல்ல பசி, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே நல்லா அந்த சூட கட்டஞ்சாயா, நானும் ஒரு சார்ந்தான் வந்தோம், ரெண்டு பேரும் அப்படியே கட்டஞ்சாயா குடிக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. உண்மையாக சொல்லணும்னா தமிழ்நாட்டு டீக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் அப்போதைக்கு அது தேவையான மாதிரி இருந்துச்சு. அடுத்து நம்ம சாப்பிட போகிறது வந்து புட்டும் முட்டைக்கறியும் சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். அடுத்து நம்ம வேலையை பார்க்குறோம். வேலை பிஸியில் வந்து கொஞ்சம் வீடியோ வந்து முழுசாக எடுக்கலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.
र ना र ना र नु रे ना रे र ना र ना नजरिया लागे नहीं कहीं ओ नजरिया लागे नहीं कहीं और। नजरिया नजरिया लागे नहीं कहीं और। लागे नहीं कहीं और नजरिया लागे नहीं कहीं और। ओ नजरिया लागे नहीं कहीं और नजरिया लागे नहीं कहीं और, लागे नहीं कहीं और, लागे।